ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் உங்கள் எல்லாருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் நான் வந்து ஒரு பக்கம் ஃபேஸ்புக்கு மூலியமாகவும், ஒரு பக்கம் இன்ஸ்டாகிராம் மூலியமாகவும், ஒரு பக்கம் யூடியூப் மூலியமாகவும் நான் நிறைய விஷயங்களை சொல்லிகிட்ருக்கேன். சரிங்களா? ஒரு பக்கம் குரூப்பில் என்னுடைய வாய்ஸ் ரெக்கார்டு கொடுத்துட்ருக்கேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னோடய துறை ஆயுர்வேத துறை. சரிங்களா? இயற்கையான முறையில் நிறைய பேர் இயற்கையாக நான் மாற்றிட்டுருக்கேன். அதேமாதிரி யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணன்ட்டு வராங்களோ அவங்களாம் பிஸ்னஸ் கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? நீங்கள் தைராய்டு, சுகரு, கேன்சர், சொரிசஸ், தேம்பல், தூக்கமின்மை, பசியின்மை, ஊரழுத்த அழுத்தம், மன அழுத்தம், சரிங்களா? கை கால் குடையுது, தலைவலி, ஜுரம், சரிங்களா? Cold, wheezing trouble, cancer number 1 first stage. சரிங்களா? அது மாதிரி கண் பிரச்சனை, தலைவலி, ஒத்த தலைவலி, சரிங்களா? காது வலி, தொண்டை வலி, பல்வலி, கை கால் குடைச்சல், விரல் மட்டும் வலிக்குது, நகை மட்டும் வலிக்குது, சரிங்களா? முடி கொட்டுது, சரிங்களா? ஏர் லாஸ் ஆகுது உங்களுக்கு, கண் பார்வை மிஸ் மிஸ்ன்னு இருக்குது உங்களுக்கு. இதுமாரி நிறைய விஷயங்கள் சொல்ல போனால் ஆயுர்வேத துறையில் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக தீர்வு இருக்குது. 100% கண்டிப்பாக தீர்வு இருக்குது. ஒரு பக்கம் என்னென்ன பண்ணலாம், நம்ம என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு நிறைய ஸ்டேட்டஸில் நான் வச்சிட்ருக்கேன். அப்பப்போ நீங்கள் ஸ்டேட்டஸில் பார்க்கலாம். ஸ்டேட்டஸில் பார்த்து என்னோடய நம்பர் இருக்கும், அதில் கூப்பிட்டிங்கன்னா தான் நான் என்ன ஆலோசனை உங்கள் கூட கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க முடியும் என்னால் அப்படின்னு நான் திங்க் பண்ணுவேன். நீங்கள் யாருமே பார்க்குறீங்க, ஆனால் பட் கூப்பிட மாட்டீங்க. சரிங்களா? அது ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. ஏன்னா நிறைய விஷயங்களை நம்ம பயணம் பண்ணுறப்போ நிறைய சக்ஸஸ் எல்லா இடத்துக்கும் போகிறோம், எல்லா பொருளையும் வாங்குகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம நடக்கிறப்போ சேஃப்டியாக நடக்கிறோமான்னு நம்ம பார்க்கணும் ஃபஸ்ட்டு. சரிங்களா? நான் காலை வைக்க சொல்லவே ஒரு பிரச்சனை காத்துட்ருக்கோம். ஏன்னா ஒன்று முள் இருக்கும், இல்லை ஏதாச்சும் ஒரு பூச்சி கீச்சி கீழே இருக்கும், அப்படி இல்லைன்னா கல் இருக்கும் கூரா, இல்லை பாட்டில் எதுனா பீஸ் இருக்கும். அதுமாதிரி நம்ம உடம்பை பார்த்து நம்ம வந்து 40 வயசுக்கு அப்புறம் நம்ம உடம்பை கண்டிப்பாக பார்க்கலனா கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகள் வருன்றது 100க்கு 100 உண்மை. சரிங்களா? இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எல்லாத்துலேயுமே கெமிக்கல் அதிகமாகிடுச்சு. நைட்டு நீங்கள் சாப்பிட்லான்னு பரவாயில்ல, சரிங்களா? ஆனால் ரெண்டு வேளை காலையிலையும் மதியம் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். ஒரு வேளை வந்து வயிறுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட்டு கொடுக்கணும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா நைட்டு, சரிங்களா? இரவில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு டம்ளர் பாலோ ஏதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு பழமோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு வேளை வந்து நம்மளுக்கு கட் ஆகிடும். சரிங்களா? ஒரு வேளை நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா காலையிலேயே மதியமும் ரெண்டு வேளை மட்டும் எடுக்கிறீங்கன்னா, காலையிலேயும் மதியம் மட்டும் நீங்கள் ரெண்டு வேளை உணவு எடுத்துகிட்டு நைட்டு சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்கள் குடல் வந்து 108 அடி குடலோட சைஸில் அந்த குடலில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா இந்த 6 ராஜ உறுப்பு இருக்கத்தில் அந்த ராஜ உறுப்பும் ரெஸ்ட்டில் இருக்கும். சரிங்களா? அந்த ஆறு ராஜ உறுப்புலையுமே எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளுக்கு வரக்கூடாதுன்னு நினச்சோம்னா நைட்டு ஒரு வேளை சாப்பிடாம இருந்தால் நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன் நைட்டு நான் சாப்பிட வேணாம்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, என்னென்ன வீட்டில் மீறுதோ எல்லாத்தையுமே நம்ம சாப்பிட்றோம். சரிங்களா? அதன் மூலிமா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடு எஃபெக்ட் தான் அதிகமாகும். அதே காலையில் நல்லா சாப்பிட்டு மதியம் நல்லா சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, எனர்ஜி எனர்ஜியில் போகும், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா கழிவு கழிவில் போயிடும். தேவையில்லாத கழிவுகள்லாம் வெளியில் போகிறப்போ உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. உடலை தகுதியாக வச்சுக்கலாம். அப்போது 40 வயசுக்கு அப்புறம் நம்மளை நம்ம பார்க்கலன்னா, நம்ம ஹெல்த்தை கேர்லெஸ்ஸாக விட்டுட்டே போனோமா, ஒரு நாளைக்கு பிரச்சனை நம்மளுக்கு கொடுத்துரும். நம்ம உடம்பு வந்து ஒரு மொபைல் ஃபோன் மாரி தான். இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், மொபைல் வந்து எவ்வளோ பிரச்சனைகளை கொடுத்துட்ருக்கு, நல்லதுங்குது கெட்டதுங்குது. ஆனால் நம்ம எல்லாத்தையுமே நெகட்டிவாக நம்ம பேச வேணாம். ஏன்னா நம்ம நடந்துக்கிற முறை எப்படின்னு கேட்டிங்கன்னா, மொபைல்லே ஊறிட்டோமா அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். அதேமாதிரி உணவு பழக்க முறையை எப்பயுமே நம்ம டீ அடிக்கடி குடிச்சிட்டு இருக்கோம் இல்லையா? காலைல ஒரு டீ, ஈவினிங் ஒரு டீ குடிச்சிங்கன்னா போதும், சரிங்களா? நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பயணம் பண்ணுறீங்க, நிறைய விஷயம் சொல்கிறேன், ஆனால் யாருமே கூப்பிட்டு பேச மாட்டீங்க. என்கிட்ட குறைஞ்சது ஒரு 1000 கார்டு கொடுத்துருக்கேன். இப்போ ஒரு 1000 கார்டு அடிச்சிருக்கேன். அடுத்தது எல்லாருக்கும் நான் விசிட்டிங் கார்டை கொடுத்துருக்கேன். நான் தப்பு சொல்லைங்க, ஏன் கூப்பிட மாட்றாங்க, ஏன் கேட்க மாட்றாங்கன்றது எனக்கு ஒன்றும் புரியல, சரிங்களா? நான் நிறைய கார்டு விசிட்டிங் கார்டு கொடுக்குறேங்க. யாருமே வந்து சார் நீங்கள் கார்டு கொடுத்தீங்க சார், நான் இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல மாட்றாங்க. அந்த கார்டெலாம் கொடுத்ததுமே தூக்கி போட்டுருவாங்கன்னு தெரில எனக்கு. நான் யாரும் தப்பு சொல்ல விரும்பல. என்னோடய ஹெல்த்தை நான் நல்லா பார்க்கணுன்னா அதேமாதிரி மற்றவங்க ஹெல்த்து எனக்கு முக்கியம், உங்களோட ஹெல்த்து எனக்கு முக்கியம், சரிங்களா? இந்த துறை ஒரு பெரிய துறை. இந்த துறையில் வரவங்க அத்தனை பேருமே நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். 40 வயசுக்கு மேலே உண்மையிலேயே உங்கள் உடம்பை தகுதியாக வச்சுட்டிங்கன்னா நல்லா ஆயிலை கூட்டலாம், சரிங்களா? நீங்கள் நல்லா வேலை செய்து உங்கள் குடும்பத்தை சூப்பராக கொண்டு போகலாம், சரிங்களா? அதுக்கு தகுந்த வருமானமும் நம்மளுக்கு கிடைக்கும். ஹெல்த்து நல்லா இருந்துச்சுன்னா வெல்த்து தானாக வந்துடும், சரிங்களா? கண்டிப்பாக ஜெயிப்பேங்க. ஏன்னா காற்றூரில்.